அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம சிவனுடைய பெருமையை பேசுகிற திருவாசகத்தை ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். அதிலும் முதன்மையாக சிவபுராணத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமா நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. திருவாசகம் என்ற சொற்றொடர் அழகிய மொழி என்று பொருள்படுகிறது. அதாவது வீடு விரும்புவாரது உள்ளத்தை கவரும் பேரழகுடைய அருட்பாடலாகிய நூல் என்பதாகும். வீடு விரும்புவாரது உள்ளத்தை கவரும் என்றால் வீடு பேறு என்று பொருள். வீடு பேறு என்றால் முக்தி நிலை, அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலை என்று பொருள்படும். எனவே இதை நாம் வீடு நூல், வீட்டு நூல் என்றே அழைக்கிறோம் திருவாசகத்தை. இதிலும் சிவபெருமான் புகழை பற்றி, அவருடைய வரலாறை பற்றி பாடுவது சிவபுராணம். சிவனை பற்றிய பழைய வரலாறு, அதாவது மண்ணுயிர்களை உய்வித்தற் பொருட்டு சிவபெருமான் அளவில்லாத காலமாக இயற்றி வரும் பழமையான திருவருட் செயல்முறைகளை பற்றி கூறக்கூடிய நூல் இது. இந்த பாடல் சிவபெருமானை எப்படி புகழ்கிறது என்றால், தலைவனது பெருமையை உணர்த்தும் நாமமாகிய நமசிவாய என்னும் திருவைந்து எழுத்தானது என்றும் நிலைபெறுக என்று தொடங்குகிறது. தலைவனது திருவருட் சக்தியானது என்றும் விளங்குக என்று கூறுகிறது. கண்ணை மூடி விழிக்கும் நேரம் அளவு கூட அடியனுடைய உள்ளத்தை விட்டு அகலாதவனுடைய திருவடிகள் வாழ்க என்று அவரை பற்றிய நினைவு கண் விழிக்கும் நேரத்தில் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறது. திருவாடுதுறை அல்லது திருப்பெருந்துறையில் எழுந்தருளி ஆட்கொண்டிருக்கும் தலைமையருள் பேராசிரியராகிய முதல்வனின் திருவடிகள் என்றும் விளங்குக என்று போற்றுகிறது. வீட்டு நூல் கூறும் தனிப்பொருளாய் நின்று இனிமை தருவானுடைய திருவடிகள் என்றும் நிலைபெறுக என்று வாழ்த்துகிறது. ஒருவனாய் பல வடிவம் உடையவனாய் தாங்குவானுடைய திருவடிகள் என்றும் பொலிவு பெறுக என்று போற்றுகிறது. நமசிவாய என்னும் சொற்றொடர் வடமொழியில் வணக்கம் சிவனுக்கு என்று பொருள்படும். நமஸ் என்றால் வணக்கம், சிவாய என்பது சிவனுக்கு என்றும், நமசிவாய எனும் மாதத்தை நாம் உரைக்கும்போது சிவனுக்கு வணக்கம் என்று பொருள்படுகிறது. சித்தாந்த நூல் முறைப்படி நமசிவாய என்பதற்கு எழுத்து பொருள் கொள்ளுமிடத்து நகரமாக, மகரமாக, சிகரமாக, வகரமாக, யகரமாக பிரித்து பொருள்படு கூறுகிறோம்.
நகரம் உயிர்கள் உலகேவியர் செல்லுதற்கு துணைபுரிந்து நிற்கும் கடவுளது மறைப்பு சக்தியை குறிக்கும். மகரம் மலமாகிய உலக பாசத்தை குறிக்கும். உலக பாசத்தை மலம் என்கிறார்கள். சிகரம் சிவமாகிய கடவுளை குறிக்கும். வகரம் வீடு அடைவதற்கு துணை புரியும் அருசக்தியை குறிக்கும். எகரம் உயிரை குறிக்கும். ஆணவத்துள் கிடக்கும் உயிரினை பிறவி கட்டினுட்படுத்தி உலகவியர் செலுத்தியும் ஆணவம் நீங்குவதற்குரிய பக்குவம் வந்தபோது கட்டுகளை ஒழித்து அருட்சக்தி வாயிலாக தன்பால் வீடு பெறுவித்தும் உயிருக்கு நன்மை புரியும் கடவுளின் பெரும் தன்மையை திருவைந்தெழுத்து விளக்குவதால் நாதன் நாமம் நமசிவாயம் எனப்பட்டது. நாதனை அவன் நாமத்தால் வழுத்திய பின் நாதனது சக்திக்கு வாழ்த்து கூறப்பட்டது. நமசிவாய என்பதை பரிய ஐந்தெழுத்து, அதாவது தூல பஞ்சாட்சரம் எனவும், சிவாய நம என்பதை நுண்ணிய ஐந்தெழுத்து சூட்சம பஞ்சாட்சரம் எனவும் கூறுகின்றன. கட்டு நிலையை நமசிவாய என்பதும் வீட்டு நிலையை சிவாய நம என்பதும் குறிக்கும். நாதன் என்பதற்கு நாதத்துவ முதல்வர் என்று பொருள் கொள்ளுவதும் உண்டு. தாள் என்றால் அருளாற்றல், இமைத்தல் என்றால் இயற்கையாக கண்மூடி விழித்தல், இமைபொழுது மிகச்சிறிய கால அளவை குறிக்கும். கோகழி என்றால் இங்கே திருவாடுதுறையையும் திருப்பெருந்துறையையும் குறிப்பிடுகிறது. ஆகமம் என்றால் ஆகம பொருள், ஆகமம் என்றால் வீட்டு நூலாதலின் கடவுள் ஆகம பொருளாய் என்று கூறப்பட்டிருக்கிறார். அன்னிப்பான் என்பதற்கு அணுகி நிற்பான் என்றும், இறைவன் என்பதற்கு தங்குவான் என்றும் பொருள் கொள்ளப்படுகிறது. ஓம் நம சிவாய. நன்றி.